வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம இன்விசிபிளாக பேப்பர் ஃபியூஷன் வச்சு எப்படி வந்து நெக்கை வந்து ஃபினிஷ் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களோட தேவையான அளவுக்கு நெக் அந்த பேப்பர் ஃபியூஷன் வந்து கட் பண்ணிங்க. இப்போ லைனிங்கும் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸுக்கு அந்த பேக் சைடுக்கான லைனிங்கும் நம்ம தகுந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இது வந்து லைனிங் மேலே தான் பேப்பர் ஃபியூஷனை வச்சு நம்ம அயன் பண்ணியிருக்கோம். இப்போ கீழே இருக்கிற மெயின் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ரைட் சைடு நல்ல பக்கம் இருக்கணும். நம்மளுக்கு மெயின் மெட்டீரியல் நல்ல பக்கம் இருக்கணும். அதுக்கு மேலே லைனிங், அதுக்கு மேலே வந்து பேப்பர் ஃபியூஷன் அந்த நெக் லைன் இருக்கணும். இப்போ நம்ம வந்து இது மூணுத்தையும் main material, lining, paper fusion எல்லாத்தையும் இப்படி மேலே 1/4 இன்ச் டிஸ்டன்ஸில் ஸ்டிச் பண்ணிக்கணும். நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா paper fusion, lining material, main material மூணும் சேர்ந்த மாதிரி 1/4 இன்ச் டிஸ்டன்ஸில் ஸ்டிச் பண்ணி வந்துட்டோம். இப்போ நம்ம வந்து இதை கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இந்த தையலில் படாத அளவுக்கு சின்ன சின்ன நாச்சு போட்டுக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு வந்து டேர்ன் பண்ணும்போது நல்லா ஈஸியாக இருக்கும். அந்த ஷேப்பும் கரெக்ட் ஷேப்பு கிடைக்கும் நமக்கு. இப்போ நம்ம வந்து மெயின் மெட்டீரியலை இப்படி மேல் பக்கம் எடுத்துக்கலாம். நம்ம வந்து ரைட் சைடு வந்து ஸ்டிச் பண்ணது பார்த்தீங்கன்னா இப்படி மேல் பக்கம் வந்துருச்சு. மேல் பக்கமாக எடுத்துகிட்டு நம்ம வந்து ஒரு அயன் பண்ணிக்கலாம். அயன் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு நல்லா அந்த நெக் ஷேப்பு கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உள் பக்கத்துலேயும் எதுவுமே நம்மளுக்கு பேப்பர் ஃபியூஷன் எதுவும் தெரியாது, நல்லா நீட் ஃபினிஷ் ஆகும். இப்போ நம்ம வந்து நெக் லைனை ஒரு அயன் பண்ணிட்டோம். இப்போ உள் பக்கம் பார்த்தாலுமே நம்மளுக்கு நல்லா நீட் ஃபினிஷாக இருக்கும். மேல் பக்கமும் நல்லா நீட்டாக இருக்கும்.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.
நம்ம வீக்லி அப்லோட் பண்ணுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரணுன்னா நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.
ஏதாவது டவுட் இருந்ததுன்னா எப்பொழுதும் போல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடுத்தடுத்த வீடியோவில் நான் கிளியர் பண்ணுறேன். Thank you so much.